Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறீங்க. செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ஈஸியான முறையில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சிக்கன் கிரேவி மசாலாக்கு வந்து ட்ரை மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னா 2 ஸ்பூன் தனியாக, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, 4 வரமிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம எடுத்த அந்த ட்ரை மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மாறணும். அதோட ரோஸ்ட் பண்ண பண்ண அதோட வாசனை வரும் ரொம்ப சூப்பராக. ஸோ இந்த பாருங்கள், கலர் மாறியாச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ட்ரை மசாலா எடுத்துருக்க, கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, அப்புறம் பிரியாணி இலையெல்லாம் எடுத்து அதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 15-20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 2 வரமிளகாய் சேர்க்குறேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் லைட்டாக மாறின உடனே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன், பெரிய தக்காளி. இது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இதுலேயே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம மூடி வச்சிடலாம். கறி கொஞ்சம் லைட்டாக வேகுனா போதும். இந்த ஸ்டேஜில் இருந்தால் ஓகே. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு நான் வந்து குழம்பு மசாலா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல ட்ரை மசாலா, கரம் மசாலா, அதையும் இதிலே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. ஃபஸ்ட்டு சிக்கன் சேர்க்கும்போது நான் தண்ணி சேர்க்கலை, சிக்கனில் இருந்த தண்ணியே தான். இப்போ இந்த மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணுறேன்.
கொஞ்சமாக தான் தண்ணி ஆட் பண்ணேன். ஏன்னா நம்மளுக்கு கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸாக வேணும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் போதும். ஆல்ரெடி சிக்கனில் தண்ணி இருந்தது. ஸோ அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு 15-20 மினிட்ஸ் நல்லா கொதி வந்தாலே போதும். பாருங்கள், சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தியோட, ரொட்டியோ, சாதத்தோட, தோசையோட, இட்லியோட எல்லா இதுவுமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கலர் ஸ்ட்ரக்சர் பாருங்களேன், மேலேருந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த சைடில் அந்த எண்ணெய் சைடில் வந்து பாருங்கள், அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் டைம் அவ்வளோ ஆகாது. ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வீட்டில் பண்ணால் நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். ஸோ நான் உங்களோட இந்த நெக்ஸ்ட்டு ரெசிப்பியில் நான் உங்களோட மீட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.